ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ் சினிமால பல சர்ச்சைகள் இருந்துச்சு. அதுல பல முக்கியமான சர்ச்சைகளை பத்தி தான் பேச போறோம். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கிய லால் சலாம் படத்துல போஸ்ட் ப்ரொடக்ஷன் போது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தொரு நாள் ஃபுட்டேஜ் காணா அப்படின்னு சொன்ன சர்ச்சை, அது ரொம்ப பெரிய விவாத பொருளா மாறிச்சு. அப்புறம் பின்னாடி வந்து கிடைச்சிச்சுன்னு சொன்னாங்க. நவம்பர் இருபத்தி ஏழுல வெளியான படம் கார்த்தி அரவிந்த் சாமி நடிச்ச மெய்யழகன் படம். ஸோ இந்த படம் வந்து ஆந்திரால வந்து ஒரு பிரஸ் மீட்ல வந்து காம்பேர் என்ன சொல்ல லட்டு வேணுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து லட்டு இப்போ வந்து சென்சிவா சென்சிட்டிவான விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ இது வந்து ஒரு சமூக வலைத்தளங்கள்ல வைரல் ஆகுது. ஆந்திராவோட துணை முதல்வர் பவன் கல்யாண் வந்து தன்னுடைய ஆதங்கத்தை வந்து தெரிவிக்கிறாரு. அதுக்கு பின்னாடி வந்து நடிகர் கார்த்தி வந்து தன்னுடைய வருத்தத்தையும் மன்னிப்பையும் கோரினாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நயன்தாரா இயக்குனர் விக்னேஷ் சிவனோட மேரேஜ் நடந்துச்சு. அதோட உரிமையை வந்து நெட்ஃபிளிக்ஸ் பெற்றிருந்தாங்க. ஸோ இப்போ வருமா அப்போ வருமா பல சர்ச்சைகளுக்கு இடையில அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர்ல வெளியாச்சு. அது வெளியான பின்னாடி வந்து தனுஷ் சைட்ல வந்து நானூறு ரவுடி தான் படக்காட்சி வந்து அனுமதி இல்லாம வந்து பெற்றாங்கன்னு சொல்லி தனுஷ் சார்பா பத்து கோடி நஷ்டஈடு கேட்டு வக்கீல் நோட்டீஸ் வந்து போகுது. இது ஒரு பிரச்சனை. இடையில நயன்தாரா வந்து ட்விட்டர்ல வந்து அந்த குற்றச்சாட்டு பத்தி ஒரு பகிரங்க கடிதம் கூட வெளியிட்டாங்க. அதுக்கு பின்னாடி அது ஒரு பெரிய அதிர்வலையை உண்டாக்கியது. ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி விஜய் மில்டன் இயக்கத்தில் நடிகர் விஜய் நடிகரும் இசையமைப்பாளரான விஜய் ஆண்டனி நடித்த படம் mazhai pidikatha manithan. ஸோ அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி ஒரு மத்தியானம் வந்து டைரக்டர் விஜய் மில்டன் வந்து தன்னுடைய தளத்துல வந்து சில விஷயங்கள் வீடியோவை வெளியிடுறாரு. இந்த படத்துல வந்து இறுதியில வந்து என்னுடைய அனுமதி இல்லாம ஒரு காட்சி வந்திருக்கு, யார் பண்ணாங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு செலுத்தினாரு. அது பெரிய வந்து அப்ப வந்து ஒரு பெரிய விவாத பொருளா மாறிச்சு. பின்னாடி அந்த காட்சி நீக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க. மறைந்த மேஜர் முகுந்தராஜன் வாழ்க்கை அடிப்படையாக கொண்டு உருவான படம் அமரன். இந்த படம் வந்து காஷ்மீருடைய முஸ்லீம்களை பத்தி தவறாக சித்தரிக்கதா வந்து ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்குச்சு. அது சில அதிர்வலைகளையும் கொடுத்துச்சு. பிரபல நடன இயக்குனர் ஜானி மாஸ்டர் தன்னுடைய தன் கீழே இருந்த அசிஸ்டண்டை வந்து பாலியல் துஷ்பிரயோகம் பண்ணதா அவரை வந்து கைது செய்யப்பட்டாரு. பின்னாடி வந்து திருச்சிற்றம்பலம் படத்துக்கு தேசிய விருதுக்காக வந்து வெளியில வரணுன்ற ஜாமீன் முயற்சி நடந்துச்சு. ஸோ பின்னாடி வந்து என்னன்னா அவர் ஜாமீன்ல வெளியே வந்தாரு. அது மத்திய அரசு வந்து அந்த படத்துக்கு வந்து ஒரு தவறான நபருக்கு வந்து கொடுக்கறத திரும்ப பெற்றதா சொல்லப்பட்டது. மாஸ்டர் ஜானி வந்து இந்த பிரச்சனை வந்து குற்றமற்றது, தான் நிரபராதின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. மலையாளத்துல வெளியான manjummal boysல குணா படத்துடைய பாடல் வந்து தன்னுடைய அனுமதி இல்லாமலே வந்து வந்ததை வந்து ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருந்தாரு. ஸோ அந்த குழுவுக்கும் வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. பின்னாடி அந்த குழு பேசி சமரசம் ஆகி ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து கொடுக்கப்பட்டதா சொல்லப்பட்டது. இதே மாதிரி கூலி படத்துல வந்து தங்கமகன் படத்துடைய வா வா பாடல் வந்து இடம்பெற்றதா வந்து அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டதா சொல்லப்பட்டது. பின்பு சமரசம் செய்யப்பட்டது. சிறுத்தை சிவா இயக்கத்துல சூர்யா நடிச்ச கங்குவா திரைப்படம் வெளிவந்தது. ஸோ இந்த படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான படம், ஒரு நல்ல படமா தான் இருந்துச்சு. ஆனா விமர்சகர்களால் தர குறைவா விமர்சிக்கப்பட்டது. படத்தை பத்தி விமர்சிக்காம சூர்யாவை பத்தி வந்து விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. சோ இப்படி வந்து ஒரு மோசமான செயல்பாடுகள் வந்து நடைபெற்றது. மற்ற படங்களுக்கு இல்லாத ஒரு விஷயம் இந்த படத்துக்கு வந்து குறி வச்சு நடந்ததாகவும் பின்பு சமூக வலைத்தளங்கள்ல சொல்லப்பட்டது. இதுல முக்கியமான விஷயம்னா தயாரிப்பாளர் சங்கம் நீதிமன்றத்தை நாடினதும் ஒரு முக்கியமான விஷயமா சொல்லப்படுது.